பிக்பாஸ் 8 நிகழ்ச்சிக்கு இப்போதைக்கு விஜய் சேதுபதி தொகுப்பாளராக உறுதி செய்யப்பட்டிருக்காரு. கடந்த 7 வருஷமா யார் தொகுத்து வழங்கினா? கமல்ஹாசன். அப்ப ஏன் அவர் விலகினாரு தெரியுமா? வருஷம் வருஷம் கமல்ஹாசன் அவர்கள் அவரோட சம்பளத்தை உயர்த்திக்கிட்டே இருந்ததாக தகவல். கடைசியாக பிக்பாஸ் 7ல அவர் வாங்கிய சம்பளம் 120 கோடி அப்படின்னு சொல்லப்படுது. ஆனா இந்த வருஷம் அவர் அதுல இருந்து பெரிய ஒரு ஜம்ப் அடிச்சு 150 கோடி ரூபாய் கேட்டதாக கூறப்படுது. ஆனா பிக்பாஸ் நிர்வாகம் போட்ட கால்குலேஷன் படி வருட வருடம் அவங்களோட வருமானம் கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சிக்கிட்டே வரதே தவிர கூடிக்கிட்டே வரல. சோ சம்பளத்தை குறைச்சாக வேண்டிய கட்டாயத்துல அவங்க இருந்தாங்க. இந்த சூழ்நிலையில தான் கமலஹாசனுடன் நடத்தப்பட்ட பேச்சுவார்த்தை தோல்வியை முடிந்ததாக தெரியப்படுது. இதில் தொடர்ச்சியாக மாற்ற நோக்கி நகர்ந்திருக்காங்க. தன்னுடைய திரைப்படங்களுக்கு 80 கோடிகளுக்கு மேலாக சம்பளம் வாங்கக்கூடிய கமலஹாசன் இப்போ இந்த ஷோக்கு 120 கோடிக்கு மேலாக சம்பளம் கேட்டார்னு சர்ச்சை. அப்போ விஜய் சேதுபதி அவர்களுக்கு எவ்வளவு சம்பளம் கொடுத்திருப்பாங்க? இது வரைக்கும் அதிகபட்சமாக விஜய் சேதுபதி அவர்கள் ஒரு திரைப்படத்துக்கு வாங்கிய சம்பளம் எவ்வளவு அப்படின்னா 25 கோடி. திரைப்படங்களில் 25 கோடிக்கு நடிச்சிட்டு வந்த விஜய் சேதுபதிக்கு மிகப்பெரிய ஒரு ஜாக்பாட் அடிச்சிருக்குது அப்படின்னு சொல்லலாம். அவருக்கு சம்பளம் 45 கோடிக்கு மேலாக பேசப்பட்டதாக தகவல். எத்தனை நாள் கால்ஷீட்டுக்கு தெரியுமா? மொத்தம் 30 நாள் கால்ஷீட்டுக்கு. 100 நாள் நடக்கிற இந்த நிகழ்ச்சிக்கு 30 நாட்களுக்கு மட்டுமே விஜய் சேதுபதி அவர்கள்கிட்ட கால் ஷீட் கோரப்பட்டிருக்கு. இந்த 30 நாள் கால் ஷீட்ல சனிக்கிழமை தோறும் அவர் வர்றார் இல்லையா, அந்த சனிக்கிழமைக்கு அனைத்துக்கும் ஒரு நாளுக்கு தலா 1 கோடி ரூபாய் வச்சு அவர்கிட்ட சம்பளம் பேசப்பட்டிருக்கு. சண்டே வர்ற ஒவ்வொரு நாளுக்கும் அப்படியே அவரோட சம்பளம் டபுள் ஆகிறதா கூறப்படுது. ஒவ்வொரு சண்டேக்கும் 2 கோடிகள் வச்சு அவருக்கு ஒரு நாள் சம்பளமாக பேசப்பட்டிருக்கு. இந்த ரெண்டு சம்பளத்தை கூட்டி பாத்தீங்க அப்படின்னா அவருக்கு 45 கோடி ரூபாய் சம்பளமாக வருது. பல இணையதள செய்திகள் எதை உறுதிப்படுத்துது அப்படின்னா அவருக்கு குறைஞ்சபட்ச சம்பளம் 45 கோடின்னு அதிகபட்சமா 50 கோடி வரைக்கும் சம்பளம் இருக்கலாம் அப்படின்னு தெளிவுபடுத்துறாங்க. 25 கோடி தான் அவர் சினிமால அதிகபட்சமா சம்பாதிச்சது. வெறும் 30 நாள் காட்சிக்குல 50 கோடிக்கு மேல பிக்பாஸ் மூலமா சம்பாதிக்க போறாரு. இது விஜய் சேதுபதி கிடைச்ச மிகப்பெரிய ஜாக்பாட் அப்படின்னு பலர் கருத்துக்கள் வைக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. இந்த சம்பவங்கள் குறித்து பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுது? கமலஹாசனை விட விஜய் சேதுபதியால இந்த பிக்பாஸ் நிகழ்ச்சியை மிக சிறப்பா நடத்த முடியும்னு நினைக்கிறீங்களா, நடத்த முடியாதுன்னு தோணுதா அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. Thank you.